V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். மிக சந்தோஷமாக இருக்கிறது. ஜமியத்து உலமா ஹிந்த் தமிழகமெங்கும் பரவி வருகிறது. பல இடங்களில் புதிதாக ஜமியத்து உலமா ஹிந்தின் கிளைகள் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கின்றன. எங்கு ஏற்கனவே ஜமியத்து உலமா இருந்திருக்கிறதோ அங்கு தேர்தல் நடந்திருக்கிறது. இந்த செய்திகளையும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டு வருகிறேன். இந்த செய்திகளை எல்லாம் எனக்கு கொடுப்பவர் தமிழக மாநிலத்தை சேர்ந்த ஜமியத்து உலமா ஹிந்தின் ஜெனரல் செக்ரட்டரி ஆகிய தோழர் HP Hasan Ahmad Sahab அவர்களாவார்கள். இன்னொரு செய்தியும் கிடைத்திருக்கிறது. இது என்ன என்பதை நான் இப்போது படிக்கிறேன், கேட்கிறார்கள். ஜமியத்து உலமா தொண்டி ராமநாதபுரம் மாவட்ட தேர்தல் 31 ஆகஸ்ட் 2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு கடற்கரையின் அருகில் அமைந்துள்ள 500 ஆண்டுகள் பழமையான பெரிய பள்ளிவாசலில் நிர்வாகக் குழுவின் தேர்தல் கூட்டம் மிகவும் பாக்கியமாக சூழலில் நடைபெற்றது. நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் மௌலானா அப்துல் பாசித் காஷஃபி சாஹிப் அவர்களாவார்கள். தலைமை சிறப்பு விருந்தினர் மதிப்புக்குரிய மௌலானா முகமது மன்சூர் காஷஃபி, ஜமியத் உலமா ஹிந்தின் தமிழக தலைவர் ஆவார்கள். கிராத் மௌலானா அப்துல் லத்தீஃப் ஹசனி மசாஹிரி அவர்கள் ஓதினார்கள். அறிமுக உரை மௌலானா அப்துல் பாஸ் காஷஃபி சாஹிப் அவர்கள் சுருக்கமாகவும் தெளிவாகவும் நிகழ்த்தினார்கள். வரவேற்புரை ஐக்கிய ஜமாத் தலைவரான அல்ஹாஜ் எஸ் சையத் அலி அவர்கள் நிகழ்த்தினார்கள். முக்கிய உரை கூட்டத் தலைவரான மதிப்புக்குரிய மௌலானா மன்சூர் காஷஃபி சாஹிப் அவர்கள் ஜமியத் உலமா ஹிந்தின் வரலாற்றையும் முன்னோடி பெரியோர்களின் தியாகங்களையும் விரிவாக விளக்கினார்கள். பின்னர் மதிப்புக்குரிய ஹாஜி ஹசன் அகமது சாஹிப் ஆம்பூரி செயலாளர் அவர்களின் மேற்பார்வையில் தேர்தல் செயல்முறை தொடங்கியது. தலைவர் தேர்வு நகரின் ஆலிம்கள், ஹாஃபிஸ்கள், மதிப்புக்குரியவர்கள் ஒருமனதாக அல்ஹாஜ் இன்ஜினியர் முகமது அபுபக்கர் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார். செயலாளர் ஒருமனதாக மௌலானா அப்துல் பாசித் காஷஃபி சாஹிப் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். துணைத் தலைவர்கள் மௌலானா முகமது காசிம் யூசுஃபி சாஹிப் அவர்கள், மௌலானா ஹபீப் முகமது யூசுப் ஹசனி சாஹிப் அவர்கள், துணை செயலாளர்கள் மௌலானா கௌசுல் ஜமால் காஷபி சாஹிப் அவர்கள், ஜனாப் முகமது நியாஸ் சாஹிப், ஜனாப் ஹசன் அலி சாஹிப், பொருளாளர் ஹாஜி முகமது ஃபாரூக் சாஹிப், மௌலானா பர்கத் அலி சாஹிப், செயற்குழு உறுப்பினர்கள் மௌலானா ஷாகுல் ஹமீத் சாஹிப், மௌலானா லியாகத் அலி அஸ்ஹரி சாஹிப், மௌலானா தௌலத் அலி காஷிஃபி சாஹிப், அல் ஹாஃபிஸ் உபேதுர் ரஹ்மான் சாஹிப், மௌலானா உமர் ஹசனி சாஹிப், அல்ஹாஜ் அக்பர் சுல்தான் சாஹிப், ஜனாப் இப்ராஹிம் ஷா சாஹிப், ஜனாப் அப்துல் அசீஸ் MSc Sahib, ஜனாப் காலித் முகமது சாஹிப், ஹாஜி முகமது நிசார் சாஹிப், ஜனாப் பர்கத் அலி சாஹிப் அவர்களின் நன்றியுரை மௌலானா ஷாகுல் ஹமீத் காஷஃபி வழங்கினார். இறுதியில் மௌலானா ஹபீப் முகமது யூசுப் ஹசனி அவர்களின் துவாவுடன் கூட்டம் நிறைவு பெற்றது. ஜமியத் உலமா தொண்டி, ராமநாதபுரம் மாவட்டம், 31 ஆகஸ்ட் 2025.
நன்றி. ஜஸாக்குமுல்லாஹு கைரா.